பூ போல தீ போல மண் போல மழை போல வந்தா, ஒரு காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தா.
வணக்கம். Vettri Nadaga Mandram, எஸ் முத்து, உழக்கோல்போட்டு கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். நான் சின்ன வயசுலேருந்தே எனக்கு நாடகத்து மேலே ஆர்வம். அது மட்டும் இல்லை, அது 15 வயசில் இருக்கும்போது, அதாவது வந்து 10வது படிச்சுட்டு நான் கத்திரிலீவில் இருக்கும்போது எங்கள் ஊரில் kooththu கற்றுன்னு ஆடினாங்க. அது நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு வெளியூருக்கு போனாங்க அவங்க. அப்போ என்னை நான் சின்ன வயசில் கத்திரிலீவில் இருக்கிறதுனால நானும் வரேன்னு சொல்லி ஆரம்பிச்சேன். அந்த ஆர்வத்தில் அவங்க சேர்க்க மாட்டேன்னுட்டாங்க. எனக்கு ஒன்றுமே தெரியாது, நாங்கள்லாம் பயிற்சி எடுத்துன்னு போய்க்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, எனக்கு ஆர்வமாக நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். மேடையை ஏற்ற விடலை. இருந்தாலும் நான் ஆடுவேன். ஆடினதுக்கப்புறம் எனக்கு தான் நல்ல பேர் வந்தது, புகழ் வந்தது. அப்போத்துலேருந்து எனக்கு 15 வயது. அப்போது முதல் முதல்ல ஆடு வந்து பெண் வேஷம் தான் ஆடினேன். பெண் வேஷம் வந்து அந்த ஒரே நாடகத்திலே ஆரந்த ஆர்வம் வந்துட்டு இன்னொரு வேஷமாக சின்ன வேஷம் இருக்குது பண்ண முடியுமா தம்பின்னு கேட்டாங்க. பண்ணுறேன் அப்படின்னு. அது ஆண் வேடம். அது முதல் முதல்ல நாடகத்திலே எனக்கு வந்து பெண் வேடமும் கொடுத்தாங்க, ஆண் வேடமும் கொடுத்தாங்க. ஆனால் சேர்க்க மாட்டேன்னாங்க நாடகத்துக்கு. இருந்தாலும் நான் அந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒரு பாட்டுக்கு போயிட்டு வந்த உடனே தம்பி இன்னொரு காட்சி இருக்குது பண்ண முடியுமான்னு கேட்டு அப்புறம் பண்ணுறேன்னு போதுக்கு ஆண் வேடம் கொடுத்தாங்க. அதுவும் பண்ணினேன்.
எந்த கலைஞனும் இவளை தினம் பழிப்பார், எந்த புலவனும் இவளை வாழ்த்து வைப்பார்.
அப்போதுன்னு எனக்கு அப்பப்போ விவசாயம் பண்ணதுனால நாடகத்துக்கெல்லாம் போக முடியல அதிகமாக. அப்போ எனக்கு சம்பளமே தரல. ஏன்னா நான் ஆர்வமும் போகல நான் இல்லை தரல. ஏன்னா அங்கே எங்கள் ஊருக்காரங்க குரூப்புக்கு நல்லா கற்றுன்னு ஆடுறாங்க. அது நல்லா ஆடுறது பார்த்துட்டு வெளியூருக்காரர் இட்டு போனாங்க. நல்லா ஆடிக்க மாட்டோம். அவங்க எவ்வளோ ரேட்டு பேசுனாங்க என்னன்னு எனக்கு தெரியாது. நான் காசும் கேட்கல அவங்கள. எனக்கு வேணாம்பா அப்படின்ட்டு அவங்களும் கொடுக்கல எனக்கு காசு. எனக்கு காட்சி எனக்கு இடம் கொடுத்தா போதும் நான் ஆடுறதுக்குன்ட்டு ஆர்வத்தோட போனேன். அப்போ இருந்தாலும் நான் இந்த விவசாயம் அப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணத்தினால அப்படியே ஆட முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் எனக்கு 41 வயசு எனக்கு. நான் கம்பெனி ஆடும்போது வெற்றி நாடகம் பண்ணுறோம். இப்போ 10 வருஷமாக இந்த ஆடின்னு இருக்கேன். அப்போதுலேருந்து ஆண் வேடம் பெண் வேடம் இரண்டுமே கலந்து கலந்து செய்வேன். முதல் முதல்ல கற்றுக்கிறேன்னா அவங்கவுங்க ஊரில் தான் ஆடுவாங்க எல்லாருமே பொதுவாக. இப்போ எங்கள் ஊரில் நான் ஆடும்போது எங்கள் மக்கள், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அக்கா தான் அதுக்கு நல்லா ரசிகர். என்னுடைய ரசிகர் வந்து யாருன்னு கேட்டால் எங்கள் அக்கா, எங்கள் தங்கச்சிங்க. எப்படின்னு கேட்டால் நான் முதல் முதல்ல இந்த ஆர்வம் ஆடும்போது எங்கள் பம்ப் செட்டாண்ட போயிட்டு எங்கள் பம்ப் செட்டுக்கிட்ட இப்போ ஒரு பெஞ்ச் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவேன், நான் ஒல்லியாக இருப்பேன், எங்கள் அக்கா ஒல்லியாக இருக்கும். எங்கள் அக்கா அது புடவை ஜாக்கிட்டு தாவாணி பாவாடை வச்சு கட்டிக்கின்னு நான் ஆடிங்க இருப்பேன். அப்போ என்ன படம் வந்ததுனாக்கா நான் சின்ன வயசுல இருக்கும்போது முந்தாணி முடிச்சு எல்லா பாட்டும் பாடுவேன். அந்த படத்தில் டான்ஸு பாட்டுங்க எல்லா பாட்டும் பாடி எங்கள் அக்கா எங்கள் தங்கச்சிங்க எல்லாருமே உக்காந்துன்னு பார்ப்பாங்க. அதனால எங்கள் முதல் ரசிகர்னாக்கா எனக்கு எந்த ரசிகரும் முதல் ரசிகரும் எங்கள் குடும்பத்தாருங்க தான். எங்கள் அக்கா, எங்கள் தங்கச்சிங்க, மற்ற எங்கள் அண்ணன் தம்பிங்க எல்லாமே. அதாவது நிறைய பேர் எங்கள் அண்ணன் தம்பிங்களுக்கே நான் நாடகம் கற்றுக்குறேன். எனக்கு ஜோடி நான் கதாநாயகி ஆடுவேன், எங்கள் தம்பி கதாநாயகன் ஆடுவாப்புல. இப்போ சொன்ன நான் ஞானசெல்லின்ட்டு அவர் எனக்கு அண்ணன், சித்தப்பா பையன், சொந்த சித்தப்பா பிள்ளை. நான் வில்லி ஆடும்போது அவர் வில்லன்.
இன்னொரு தம்பி, அண்ணா எனக்கு ஆடே தெரியாது, நான் எப்படி ஆடுன்னு ஆசையாக இருக்குதுண்ணா, வா தம்பி வா, உனக்கு என்ன வேணும்ண்ணா, ஏன்னா நீ ஜோடி ஆடினா தான் என்னால் ஆட முடியும், வேற என்ன ஆடணும். அவன் அப்போ உடனே சரி உனக்கு என்ன வாசம் ஆட தெரியும்ட்டு நான் நீயே சொன்னானே, நீ மன்னர் ஆடுறா நல்லா இருக்கும் நான். ஏன்னா ஹைட்டு வெயிட்டுமா இருப்பான். அது ஞானசிவனுக்கு அடுத்த ஆள் தம்பி அவர். ஞானசிவன் வில்லன் ஆடுறாரு எனக்கு அண்ணன், இவர் தம்பி எனக்கு தம்பி. அவர் மன்னர் ஆடுறாரு. மன்னர் ஆடும்போது அவருக்கு நான் மகாராணி ஆடுறேன். அதுபோல் எங்கள் குடும்பத்துலேருந்து அப்படிருந்தே ஊறி ஊறி வந்துட்டு நாங்கள் அப்படியே ஃபேமிலியாகவே அந்த கலை ஆர்வத்தில் ஒன்றி இருக்கிறோம். வெற்றி நாடகம் ஆரம்பித்த பிறகு நிறைய பேர் புதுமுகங்களாம் அறிமுகமாகி நிறைய கம்பெனிக்கு போயிட்டு இப்போதைக்கு பெரிய ஆளாக இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நான் சொல்லணும்னு இல்லை, இருந்தாலும் அவங்கவுங்களுக்கே தெரியும் வெற்றி நாடக மன்றத்துலலாம் எவ்வளோ பேர் உற்பத்தி ஆகி எவ்வளோ பேர் போயிருக்காங்க. கம்பெனியே புதுசாக நிறைய பேர் வச்சுருக்காங்க, நம்மளாலுமே போகணுங்க. அதில் ஒரு பெருமை எனக்கு. எதனால எதுவுமே இல்லை, சொத்து சுகம் சேர்க்கறதுனாலும் இந்த ஆடணுன்ற ஒரு ஆர்வத்தில் வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாத இந்த கலையை மக்கள் இடத்துல சேர்க்கணும், கலையார்வமாக சேர்க்கணுன்றதுனால தான் என்னுடைய அபிப்பிராயம். எத்தனையோ விதமாக போய்ங்குது இப்போல்லாம் கலை. இருந்தாலும் நம்ம நாடகத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், வசன உச்சரிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பேன். கதை இப்படித்தான் இருக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பேன். ஒரே ஒரு கூட பேசுறாது, இப்படி அப்படின்னு போகாது கதை. கதைனாக்கா இப்படி தான் இருக்கணும், நாடகம் உச்சரிப்பு தான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முறையோட நாடகம் போயிருக்கு. அது எப்படின்னாக்கா எனக்கு சின்ன வயசுலேருந்தே அது ஊறி போச்சு. ஒரு வசனம் பேசினா இப்படி தான் இருக்கணும், ஒரு நடிப்புனாக்கா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு யாரும் கற்றுக் கொடுத்தாலும் நம்மளே அந்த கலையார்வம் நமக்கு சின்ன வயசுலேருந்தே ஊறி போன காரணத்தினால அப்படியே வந்துச்சு. இருந்தாலும் நான் எங்கள் ஊரில் கற்றுக்கினாங்க, கண்ணாயிரம் அவர் பேர், கண்ணன் கூப்பிடுவாங்க. அவர் கேட்ட சில சில பாடங்களெல்லாம் அப்பப்போ இப்பவும் போய் கேட்பேன் நான். ஐயா இந்த ஒரு புராணம் ஆடணுன்றாங்க, அதுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு நான் அவர் கேட்ட கேட்பேன். அவர் சொல்லி கொடுப்பாரு. இப்போதும் நான் ஒரு ஒரு சந்தேகம்னாக்கா அவர் கேட்ட போய் இப்பவும் போய் கேட்பேன். எனக்கு என்ன மனம் வருதுன்னா, அப்போ சின்ன வயசுலேருந்தே ஆர்வம் இருந்தாலும் அந்த கலைத்துறைக்கு வந்து அந்த வயசுலேருந்தே இப்போ நம்மளால் பண்ண முடியலையேன்ற ஒரு ஏக்கம் தான், ஒரு மன வருத்தம். எதனாலனாக்கா வயது இருக்கும்போது தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியும். இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே இந்த கம்பெனி ஆரம்பிச்சுனாக்கா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் நான் வந்து நாடகம் கற்றுக் கொடுத்துருக்கேன். எங்கள் ஊரில் ஒரு 10 koothu கற்றுக் கொடுத்துருப்பேன். அது பார்த்துட்டு அக்கம் பக்கம், அதாவது ஒரு சில பக்கத்து கிராமங்கள்லாம், இந்த பெரிய கரும்பூர், புதுப்பாக்கம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. முதல் முதல்ல என்னை பார்த்துட்டு கூப்பிடணும் வந்து நெமிலி பக்கத்தில், அது அசநெல்லி குப்பன்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்துட்டு நான் கற்றுக் கொடுத்து பார்த்து நல்லா ஆடுறீங்க ஐயா, நீங்கள் கம்பெனிக்கார மாதிரி ஆடுறீங்க, தாச குத்துற மாதிரி ஆடுறீங்க, வந்து எங்கள் ஒரு காரியம் கொடுத்து வந்து ஆடுங்கன்னாங்க. நான் ஒத்துக்கலை. என்னங்க என்ன இதெல்லாம் பழக்கம் கிடையாதுங்க, அப்புறமா வந்து ஊரில் ஒன்று அசிங்கமாக ஆகிட்டாக்கா அப்புறமா நமக்கு விட்டு போகிற பிள்ளைங்களுக்கு நமக்கு மனசு கஷ்டமாயிடும், வரல அப்படின்ட்டாங்க. இல்லையா, நீங்கள் உங்களை பற்றி உங்களுக்கு உங்களோட அருமை பெருமை உங்களுக்கே தெரியல, எங்கள் ஊரில் வந்து ஆடுங்க ஒரு மரம்னாங்க. சரி ஐயா, இது கற்றுக்குன்னு ஆடுறவங்க நாங்கள், அதனால் ஆடிட்டு பேருக்கு நீங்கள் வந்து குறைலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போனேன். நல்ல அமோகமான பேர் அந்த இடத்துல. அப்போ வந்து நானே எழுதின கதை உறவை தேடும் நெஞ்சங்கள்னு ஒரு நாடகம். அதை பார்த்துட்டு உடனே இந்த பெரிய கரும்பூர் ஊர், எங்கள் ஊர்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் இருக்கும் பக்கத்தில், அந்த ஊரில் கொடுத்தாங்க. அந்த ஊரில் என்னன்னாக்கா ஒரு மாற்றமாக இருக்கட்டுமே, அதே கதை போட்டுனா நல்லா இருக்குது. அப்பயே ஒரு ஐடியா பண்ணி சத்தமின்றி கொள் அல்லது எங்கே அந்த மதியம், அப்பெல்லாம் அல்லதுன்ற ஒரு நாடகம் வச்சு தான் பேரெல்லாம் சொல்லுவாங்க.
அதனால சத்தமின்றி கொல் அல்லது எங்கே அந்த மதிவாணன், அதுவும் நானே எழுதின கதை தான் அது. அது வந்து எடுக்கும் போதே த்ரில்லாக போயிடும். அந்த கொலை பண்ணவங்கெல்லாம் யார், இந்த சத்தம் இல்லாத எதுவுமே ஒரு சந்தர்ப்பம் இல்லை, ஒரு அதாவது என்ன சொல்லுவானுங்க, அத்தாட்சியில் ஒரு எதுவுமே இல்லை, கொலை பண்ணதுக்கு ஒரு சாட்சி கூட கிடைக்கல அப்படின்ற மாதிரி தகைக்க மாதிரி மக்களுக்கே ஒரு ஆர்வம், அடுத்த காட்சி அடுத்த காட்சி என்ன இது இவ்வளோ போயின்னே இருக்குது, என்ன தெரியல. ஆனால் நாடகம் விறுவிறுப்பாக தான் போகும். ஆனால் ஒரு அர்த்தமே தெரியல, எதுக்கு தான் இந்த கொலை பண்ணுறான், எவன் யார் இவன், யாருக்குமே தெரியாது. அப்புறமா தான் தெரியும். ஒரு கதை சொல்லி அப்புறமா ஒரு கதாநாயகன் காட்டிலேருந்து தேடிக்கின்னு வருவாங்க. அவன் வயசான மாரி வருவான். அவன் தேடிக்கின்னு வரும்போது, ஐயா நீ யார், என்ன சமாச்சாரம், உங்களை பார்த்தா இப்படி இருக்குது யாருன்னு சொல்லும் போது தான் நான் ஒரு இளவரசன் அந்த ஒரு நாள் வந்து கதை சொல்லின்னு வரும்போது தெரியும். அந்த கொலைலாம் பண்ணின்னு வந்தது யாருனாக்கா அந்த நாட்டு அரசனே. யாருமே இது போல ஒரு கதை வச்சே இருக்க மாட்டாங்க. ஒரு அரசனே நான் அந்த வில்லன், அந்த நாடகத்துக்கு வில்லனே அரசன் தான். ஒரு அரசனே எப்பேற்பட்ட இது போக்கிற வேலைலாம் சரி அனுப்பிட்டு ஒரு ஒரு மாற்றமாக ஒரு அதிகாரத்தில் இருக்கிறோம், ஒரு சக்தி ஒரு இருக்கிறோம், நம்ம இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்ட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லணுன்றதுக்காக ஒரு அரசனே ஒரு பாதி மாறி போனாக்கா மக்களுக்கெல்லாம் யார் சொல்லுவாங்க? அரசனே இருந்தால் கூட தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், பாதி மாறி போகக்கூடாது மக்களெல்லாம்ன்றதுக்காக அது போல் ஒரு நாடகம் அப்போ ஐடியா பண்ணி எனக்கு அண்ணன் இறந்துட்டார். அவர் தான் அந்த வில்லவேசன் ஒரு பேர் ஞானசீலன். ஒரு கதை இப்படி பண்ணலான்ட்டு நான் ஒரு ஐடியா சொல்லனா வச்சுக்கோ, அவருக்கு அடுத்த காட்சிக்கு அவரே சொல்லுவார், ஏய் இப்படியெல்லாம் காட்சி வச்சா நல்லா இருக்கும், இப்படி ஒரு கதை ஆரம்பிச்சுனாக்கா இப்படியெல்லாம் ஒரு கதை இருக்கும், இப்படியெல்லாம் போனால் நல்லா இருக்குன்ட்டு அவர் தான் பண்ணுவார். அவர் தான் அந்த அரசனா செய்தவர், வில்லனா செய்தவர். அவருக்கு இப்போ நான் நினச்சி பார்க்குறேன். ஏன்னா அவர் என்னோட வந்து இந்த கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு 7 வருஷம் ஆடினார். அதுக்கப்புறம் உடல் நலம் சரியில்லாமல் இறந்துட்டார். அவர் இன்னும் நம்ம கூட இருந்தாக்கா இன்னும் மென்மையாக இன்னும் வளர்ந்துருப்பேன். இருந்தாலும் இந்த நாடகம்னு ஆரம்பித்த பிறகு மக்களுக்கு வந்து எவ்வளோ பேர் என்ன மாதிரி ஆர்வமாக இருக்கிறவனுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் எத்தனை பேர் வந்து நினச்சின்னு இருப்பாங்க. ஆனால் நான் எத்தனை பேருக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுனா நான் ரெடியாக இருக்கிறேன். அண்ணா எனக்கு நாடகம் இப்போ கூட எவ்வளோ பேர் வந்து நம்ம கடந்து கற்றுக்குன்னு போயிட்டு பெரிய ஆள் ஆகிருக்கிறாங்க. நான் பேரெல்லாம் சொல்லலை, இருந்தாலும் அவங்களுக்கே தெரியும். ஒரு வெற்றி கம்பெனிக்கு முத்தானங்கிட்ட போனாக்கா எதுவுமே தெரியலனா கூட அவர் சொல்லிக் கொடுப்பாரு. அவர் நினச்சி போய்க்கலாம். இப்போது ஒரு தம்பி ஒருத்தன் ஒரு கம்பெனியில் போயிட்டு கதாநாயகி ஆடுறப்புல அவர் தோய் வேஷமே கொடுத்துருந்தாங்களாம். அவர் வந்து கூப்பிட்டாரு என்ன, முதல் முதல்ல நான் கம்பெனி வச்ச நேரத்துக்கு ஓனர் வேறு எங்கேயோ ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அண்ணா இது போல் நான் கதாநாயகி ஆடணும்னு ஆசைப்பட்றேன், எவ்வளோ பேர் கூப்பிட்டு பார்த்தேன்னா நான் கற்றுக்குட்டி எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் வந்து ஆட மாட்டேன் உங்க கூட அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஒரே ஒரு நாள் மட்டும் எங்கள் பாட்டிக்கு வச்சுக்கிறேன், நீங்கள் வந்து ஆடி கொடுத்துட்டு போங்கண்ணா கதாநாயகி அப்படின்னு. அதுனா தம்பி நீ உனக்கு ஆர்வம் இருக்குது, பெரிய ஆளுன்னு ஆசைப்படுற, முதல் முதல்ல வேஷம் ஆடணும்னு ஆசைப்பட வர, ஏன்னா தோய் வேஷமாக ஆடிக்கணும், ஒரு வேஷம் ஆடணும், வருங்காலத்தில் எவ்வளோ வாய்ப்பு இருக்குது, அதனால நீ கற்றுக்கு தம்பி, முன்னேறு தம்பின்ட்டு போயிட்டு ஆடி கொடுத்துட்டு வந்தேன். நான் கதாநாயகனான்னா அவர் கதாநாயகனாரு. இப்போ தொடர்ச்சியாக கதாநாயகி எத்தனையோ கம்பெனியில் அவரை கூப்பிட்டுருக்காங்க. அதுபோல் பேர் வரணுன்றதுக்காக புகழ் வரணுன்றதுக்காக நான் பண்ணலை. கலை ஆர்வம் எப்படியோ அது மட்டும் இல்லாத இது ஒரு பொக்கிஷம் மாதிரி எனக்கு. இதுதான் எனக்கு தெய்வம் மாதிரி. அப்பத்துல சின்ன வயசுலேருந்து ஊறி போச்சு. சொத்து சுகம் அதெல்லாம் நான் எதுவுமே எதிர்பார்க்கறதே கிடையாது. ஆனால் நான் கற்றுக் கொடுக்கும்போது எல்லாரையும் திட்டுவேன். அவன் அந்த வேலைக்கு போயிடுவான், இந்த வேலைக்கு போனா டைம் இல்லை எனக்கு, படிக்க முடியலலாம் சொல்லுவான். ஏம்பா இதுக்குன்னு வந்துடுச்சு, ஒரு மணி நேரம் படி, இல்லை அரை மணி நேரம் படி, இல்லை என்னண்ட வந்துரு நான் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லி வீட்டாண்டியே எந்த வேலையும் எங்கள் வீட்டிலலாம் திட்டுவாங்க. எனக்கு வந்து பம்ப் செட் இருந்தது அப்போல்லாம். அந்த வேலை முகியெல்லாம் பார்க்காத இதெல்லாம் பார்த்துங்கிறேன்னு எங்கள் அக்கா திட்டுவாங்க. புக்கு எடுத்து அக்கலத்தில் வச்சுக்கின்னு வீடியோ கூட போய் கூப்பிடுவேன் பசங்களெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு. நானும் கற்றுக் கொடுக்குறது, நானே கதை எழுதி நானே கற்றுக் கொடுப்பேன். நானே அதுக்கு வந்து நாடகம் அரங்கேற்றத்துக்கான செலவெல்லாம் நானே பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டு எவ்வளோ திட்டி அதுக்கு எவ்வளோ இது இருந்தாலும் அதெல்லாம் நான் யோசிக்க மாட்டேன். இருந்தாலும் எங்கள் அப்பா எல்லாம் இப்போ இல்லை, எங்கள் அப்பா இருந்தாலும் இது வரையும் அவர் எந்த இதுவுமே சொன்னதே கிடையாது. பையன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிறான்னு ஆரம்பிக்கிறது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, பையன் ஏதோ பண்ணுறதுக்கு ஆசைப்படுறான், சரி நம்பிக்கையாக விடணும். என்ன எங்கள் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆண் வேடம் போட்டால் கூட ஒரு காட்சியாவது வந்து பெண் வேடம் வந்து போ அப்படின்னாங்க. ஏன்னு எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க பார்த்து பார்த்து அத்துப்படி ஆனுங்க. இந்த நடை உடை பாவனைலாம் அந்த காலத்துல இருந்தால் நடை உடை பாவனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க எல்லாம் நடத்தி. இப்போ வந்து வேற ஸ்டெண்டு மாறி போச்சு. அப்போ அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஆடுறேன்னு வச்சுங்களேன், மேடை மேலே போயிட்டு ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்னாக்கா எனக்கு தாளமும் போட தேவையில்ல, மேளமும் இது பண்ண தேவையில்ல. எனக்கு எது வாரத்துல நான் ஆடுற தாளமே நான் கச்சை கட்டி ஆடுறேன் இல்லையா, அதுவே எனக்கு தாளம், அதுவே எனக்கு மேளம். அதை பார்த்துன்னே நம்ம இப்போ முதல் முதல்ல நம்ம கம்பெனி வச்ச பேருக்கே கூட பம்பு அடிக்கிறவர் ஒரு தேவராஜ், நம்ம காட்டு 7 வருஷம் இருந்தார். இப்போ வந்து ஸ்ரீவஸ்டி நாடக மன்றத்தில் மிருதங்காரர் இருக்கார். எப்படின்னு கேட்டால் அவர் வந்து நான் ஆரத்தை வச்சு அவர் அடிப்பார். அவர் பம்புக்காரர், அவர் சொல்லுவார், ஏன்னா மிருதங்காரர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம கம்பெனி தான் யாருன்னா நீங்கள் ஆடுறது ஸ்டெப் வச்சே நம்ம அடி கற்றுக்கணும், நல்லா வந்துச்சுன்னா. ஏன்னா உங்க அவ்வளோ ஒரு பாட்டுக்குனாக்கா இப்படி தான் ஆடணும், ஸ்டெப் இப்படி போடணும் அப்படின்ட்டு பழைய பாட்டும் அவ்வளோ ஒரு இதோ ஒரு நமக்கு அப்படி ஒரு ஆர்வம் வந்துச்சு பெண் வேடத்து மேலே. இப்போ கூட எல்லாரும் சிரிப்பாங்க, என்னன்னா இப்போ கூட நீ பொம்பளை வேஷம் ஆடிக்கிறீங்க, கம்பெனிக்காரர் மொத்த பேருமே சிரிச்சுட்டு இருப்பாங்க. என்ன கூட ஏம்பா அது தெரியாது உங்களுக்கெல்லாம். பெண் வேடம் ஆடுறது அந்த நளினம் வேற, அது எல்லாருக்குமே வராது. உண்மையாகவே ஒரு ஆண் வந்து பெண் வேடம் போகிறது வந்து உண்மையாக யாருக்குமே வராத விஷயம் இது. அது எனக்கு அப்படியே ஊறி போச்சு. மேடை மேலே போகிறேன்னா பெண் பொம்பளையாவே மாறிடுவோம் அப்படியே. நமது வெற்றி நாடக மன்றத்தில் முதல் முதலாக நாடகம்னு ஆரம்பித்து எல்லாம் நாவல்ஸ் தான் ஆடிருந்தோம். அதுக்குன்னா நான் தான் சத்தமின்றி கொள் அது ஒரு சில மட்டும்தான் போட்டோம். ஏன்னா அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி போகணுன்றதுனால. அப்புறமா உறவு தேடி நெஞ்சங்கள் மெயினாக போட்டிருந்தேன். அப்புறம் யார் அந்த அழகு சிலை, அது ஒரு நாடகம். இப்போ வந்து மாதர்குல மணிவிளக்கு, தாய் வீட்டு சீதனம், இரு சகோதரிகள், சத்தியத்துக்கு காத்த உத்தமி, தாலி மீது சத்தியம், ஜீவா என் ஜீவா, தெய்வீக திருமணம். தெய்வீக திருமணம் அந்த கதை நல்லா நிறைய கம்பெனி ஆடி இருந்தாலும் நாங்கள் நல்லா கொஞ்சம் ஸ்பெஷலாக ஆடுவோம் அந்த கதையில். அது மட்டும் இல்லாத ஒரு நாவல்ஸே ஆடி இருந்தா எப்படின்ட்டு என்ன பண்ண கம்பெனி ஆரம்பிச்சு ஒரே வருஷத்துலேயே நளாயினி நல்ல தங்கை நாடகம் ஆடணும்னு ஆசைப்பட்டு எனக்கு அண்ணன் அவர் வந்து பணப்பாக்கம் அர்ஜுன் அவர் பேர், அவர் ஆசிரியர்.
அப்படின்னும் போது அவர் கிட்ட சொன்னோம், ஐயா இது போல் நாவல்ஸ் ஆடிங்கிறோம், ஒரு புராணம் ஒன்றா நல்லா இருக்கும் அப்படின்னு. வீட்டாண்ட வந்து நாலே நாள் தான் கற்றுக் கொடுத்தாரு. நாங்கள் அந்த வருஷம் ஃபுல்லாகவே அந்த கதை ஆடினோம். அவர் கற்றுக் கொடுத்த ஒரு புண்ணியத்தில் நான் எந்த கதை இருந்தாலும் திருவிழா கதை எது இருந்தாலும் இருக்கட்டும், அந்த வருஷம் ஃபுல்லாக்கா நாலாயிரம் நிலத்தாங்க நாலாயிரம் நிலத்தாங்க அது ஆடணும். அதுக்கப்புறம் தானாசுரகர்ணன். இருந்தாலும் பெரும்பாலும் அதிகமாக ஆறத்தில்லாத இப்போ ஒரு புராணம் என்னும் போது நாலாயிரம் நிலத்தாங்க தானாசுரகர்ணன் எங்கேயாச்சும் கேட்கும் போது மட்டும் ஹரிச்சந்திரா அப்படி, மற்றபடி எல்லாம் நாவல்ஸ் தான் இருக்கும் சிறப்பாக. அது மட்டும் இல்லாது இவ்வளோ நேரம் நீங்கள் நல்லா பொறுமையாக கேட்டீங்க. எங்கள் வெற்றி நாடக மன்றத்துக்கு நீங்கள் ஆதரவு தரணும். இன்னும் சிறப்பாக நாடகத்திற்காகவும் நாடக மன்றத்திற்காக மட்டுமில்லாது மக்கள் நல்வழியை செல்லணும், அதுதான் எங்களுக்கு முக்கியமான காரணம். அதுக்காக தான் அதாவது வந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையை இன்பம் எது துன்பம் எது அனுபவத்திற்குள்ளாக அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போகும். ஆகையால் தான் நம்ம பெரிய முன்னோர்கள்லாம் புராணங்கள், இதிகாசங்கள் இது போன்ற நாடகங்கள்லாம் ஏற்படுத்தி மற்றவனுடைய கதையை மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக உதாரணமாக இருக்கணும் என்ற காரணத்துக்காக தான் இந்த நாடகத்தெல்லாம் ஏற்படுத்தி நடத்திக்கணும் இருக்காங்க. எனக்கு அப்போதுலேருந்தே மனசில் ஊறி போச்சு. ஆகையினால நல்லதை மக்களுக்கு எடுத்து சொல்லணும், நல்ல வழியை மக்கள் போகணும், நமது பிள்ளைகள் எதிர்காலத்திற்கு நல்வழி செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தான் இந்த நாடக கம்பெனி ஒரு நல்வழி காட்டும் என்ற பெருத்த நம்பிக்கை எனக்கு. ஆகையால் இந்த நாடக கம்பெனியை நடத்துவதற்கும் வெற்றி நாடகம் சிறப்பாக இருப்பதற்கும் நீங்கள் உறுதுணையாக இருந்து மென்மாலும் எங்களை வாழ்த்தும்படி மிக தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான எனக்கு மனசுக்கு பிடிச்சது நான் சொல்றேன். இந்த அரைச்ச மசாலாவை நிறைய நான் பார்த்துருக்கேன், நிறைய கம்பெனிக்கு பேட்டி எடுத்து சொல்லியிருக்கீங்க. எந்த வெற்றி நாடக மன்றத்தையும் பேட்டி எடுத்து விட மாட்டாங்களான்ட்டு ரொம்ப நாள் நினச்சிருந்தேன் நான். ஆனால் இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. அது மட்டும் இல்லாது எவ்வளோ பேர் என்ன மாதிரி வெளி உலகத்துக்கு தெரியாதவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ திறமைகள் வச்சிருந்தாலும் மக்கள் கடத்தில் எடுத்து செல்லும் போது அந்த யூடியூப் சேனல் இந்த அரைச்ச மசாலா நிறைய பேருக்கு உதவியாக இருக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இன்னும் நிறைய நாடக மன்றங்களுக்கு இது போல எடுத்து அந்த நாடக மன்றங்கள் வளர்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீர்கள் என நம்பிக்கைப்படுகிறேன். அதனால் அனைத்து நாடக மன்றத்துக்கு சென்று நிறைய நாடக கம்பெனிகளை படம் எடுத்து நீங்கள் நிறைய விட்டு எங்கள் நாடக மன்றத்தையும் எங்கள் நாடக கலைத்துறையில் இருக்கின்ற ஒவ்வொரு எவ்வளோ வேலைகள் இருக்குது, ஒவ்வொரு நடிகருக்கும் வந்து இந்த வேலை தான் முக்கியம் கிடையாது. எவ்வளோ வேலை வச்சுட்டு எவ்வளோ பேர் இந்த வேலை வேணாலும் செய்துட்டு போய்ச்சிட்டு போகலாம். இருந்தாலும் இந்த 4 மாதம் நாடகத்திற்காக நாங்கள் ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்கிறோம். இருந்தால் எதுக்காகனா இந்த கலை மீதுன்ற ஒரு ஆர்வத்திற்காகத்தான். நான் உண்மையாகவே நினச்சேன் எத்தனையோ வேலை எப்படியோ வேணாலும் போயிடலாம். இருந்தாலும் இது வேலையும் நான் எந்த வேலைக்கும் நான் கம்பெனி ஆரம்பிச்சுன்னு ஒரு வேலைக்கும் போனதே இல்லை. எதுக்காகனாக்கா நம்ம வேறு வேலைக்கு போயிட்டா இது மேலே ஒரு ஆர்வம் குறைஞ்சி போடுமேன்ற ஒரு காரணத்துக்காக இதுலேயே கற்றுக்கின்னு இதுலேயே போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் இந்த நாடக மன்றத்துக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்து அனைத்து நாடக மன்றத்தையும் நீங்கள் உயர்த்துவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை பெருமை தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.